Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லட்சக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு, அதிர்ச்சி தகவல். பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கார் வீதியை விட்டு விலகி விபத்து, விசாரணையை ஆரம்பித்த போலீசார். களுத்துறையில் மிதந்து வந்த மர்ம பொருள். அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை, ஆசிரியர் சங்கம் எடுத்த அதிரடி தீர்மானம். யாழில் 17 வயதான இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். தமிழர் பகுதியில் பதிவான நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். இன்று முதல் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் அறிமுகமாகவுள்ள புதிய வரிகள், சர்வதேச நாணய நிதியம் தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். 10 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டின் தனியார் துறை பணியாளர்கள் 2 சந்தர்ப்பங்களில் வரி செலுத்துகின்றனர். அதேபோல் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் நாட்டு மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளனர். 10 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைக்கு மத்தியிலே இப்போது புதிதாக மேலும் வரி அறவிட தீர்மானித்துள்ளார்கள். அரசு வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே வாடகை வருமான வரி அறவிடப்படுவதாக ஜனாதிபதி கூறுகின்றார். உள்நாட்டு தேசிய உற்பத்தி ஊடாக வருமானத்தினை அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மக்கள் மீது வரி சுமைகளை அதிகரிப்பதன் மூலம் மேலும் நெருக்கடி நிலை ஏற்படும். ஜனாதிபதி இந்த நாட்டில் மேலும் ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சிலர் கூறுகின்றனர். நாட்டில் வரி சுமையை அதிகரிப்பதற்காகவே அவர்கள் அதனை கோருகின்றார்களா என்ற கேள்வியும் தற்போது எழுகின்றது என தெரிவித்துள்ளார். பால் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்புக்கு வர்த்தக மாஃபியாக்கள் இடையூறாக இருப்பதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. பேக்கரி பொருட்களின் விலையினை நுகர்வோருக்கு நன்மை ஏற்படும் வகையில் குறைக்கக்கூடிய நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தமது சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். கோதுமை மாவின் விலையினை மேலும் 30 ரூபாவினாலும் முட்டையொன்றின் விலையை 20 ரூபாவினாலும் குறைக்க முடியும். எனினும் வர்த்தக மாஃபியாக்கள் அதில் லாபம் ஈட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கோதுமை மா, தேங்காய், எண்ணெய், முட்டை உள்ளிட்ட பேக்கரி உற்பத்திகளுக்கு தேவையான பொருட்கள் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இது தமது தொழில்துறையை பாரியளவில் பாதித்துள்ளதாலேயே பேக்கரி உற்பத்திகளின் விலையினை குறைக்க முடியாதுள்ளது. எனவே இது தொடர்பில் விளக்கமளிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக NK Jayewardene தெரிவித்துள்ளார். கொரணையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த குடும்பம் ஒன்று பயணித்த கார் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹட்டன் குயில்வத்தை பகுதியில் இன்று அதிகாலை 5:15 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காரின் சாரதி தூங்கியதால் கார் வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டம் ஒன்றுக்குள் புகுந்துள்ளது. இவ்விபத்தில் காரில் பயணித்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் ஹட்டன் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். களுத்துறை கட்டுக்குருந்தவில் உள்ள பிரபல சுற்றுலா ஹோட்டலுக்கு பின்புறமுள்ள கடற்கரையில் சாதனம் ஒன்று மிதந்து வந்துள்ளது. குறித்த சாதனம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை கட்டுகுருந்த விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் அங்கு தங்கியிருந்தவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியதுடன் பரிசோதனைக்காக சாதனத்தை பாதுகாப்பாக எடுத்து சென்றுள்ளனர். அதிலிருந்து ஓரளவு வெளிச்சம் வெளிப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உறுதியளித்தபடி கோரிக்கைகளை வழங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாதாரண தர மீள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் இருந்து விலக நேரிடும் என அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டார்லிங் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆசிரியர்கள் தொழில்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தற்போதைய சந்ததியினர் அதனை பொருட்படுத்தாமல் தமது கல்வி தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதேவேளை சம்பள பிரச்சினை தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் சாதகமாக அமைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகள் ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தமிக்க பிரியந்த குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை இன்று முதல் பல்கலைக்கழகத்திற்கு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்கவுள்ளதாகவும் தீர்வு கிடைக்காவிடின் சத்தியாகிரக போராட்டத்தை கொழும்புக்கு கொண்டு வரவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் விபத்தில் சிக்கிய 17 வயதான இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணியளவில் நீர்வேலி வில்லு மதவடிக்கு அண்மையான பகுதியில் நிகழ்ந்துள்ளது. புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கலைப்பிரியன் என்பவரே உயிரிழந்துள்ளார். கைதடி பகுதியில் மின்னொளியில் இடம்பெற்ற கரப்பந்தாட்ட போட்டியை பார்த்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிய இளைஞன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உளவு இயந்திரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். வவுனியாவில் திடீர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது நேற்றிரவு 10:55 முதல் 11:10 மணி வரை பதிவானதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 2.3 ஆக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்லேகல, மககனதராவ மற்றும் கக்மன் ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் சேதங்கள் ஏதும் ஏற்படாத நிலையில் மக்கள் தங்களது வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். வாழ்க்கையில் முதன்முறையாக இதுபோன்ற அனுபவத்தை தாம் உணர்ந்ததாக வவுனியா மக்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்று முதல் அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகபட்சமாக 75 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
சர்வதேச நாணய நிதியத்தின் அண்மைய அறிக்கைக்கு அமைய அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அடுத்த மாதத்துக்குள் தொடர்ச்சியான வரி மாற்றங்கள் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தொடர்பான இரண்டாவது மதிப்பாய்வை அடுத்து சர்வதேச நாணய நிதியம் பல முக்கிய வரி சீர்திருத்தங்களை முன்வைத்துள்ளது. இதற்கமைய டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புபட்ட துறைகளிற்கு பெறுமதி சேர் வரியை அறவிடுதலும் ஏற்றுமதி சேவைகளுக்கு தற்போது விதிக்கப்படும் வருமான வரியில் விலக்களிக்கப்படுவதும் முக்கிய திருத்தங்களாக கூறப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கைக்கு அமைய இவ்வாறான பல புதிய வரிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறையாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.